அமைச்சர் ஜீவனுடன் சகாக்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவு என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பிரதானமாக இன்றைய தினம் tamil பத்திரிகைகளிலும் sinhala நாளேடுகளிலும் இது தொடர்பான முக்கிய செய்தியினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இதுவே வந்திருக்கிறது. எனவே ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு எதிரான நீதிமன்ற உத்தரவாக இதனை பார்க்கலாம். கலனிவலை பெருந்தோட்ட முகாமைத்துவ கம்பெனிக்குட்பட்ட நுவரெலியா பீட்ரூட் தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்து தொழில் நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்ததாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் உட்பட மேலும் பலரை கைது செய்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை நுவரெலியா நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் ஜாமினி அபகஹவத் நேற்று திங்கட்கிழமை பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பாக தெரிய வந்திருக்கிற தகவல்களில் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி மாலை உடரத்தல்ல தோட்ட தொழிலாளர்களுக்கு கலனிவலி பெருந்தோட்ட நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் உடரத்தல்ல தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கை தொடர்பில் நுவரெலியா மாவட்ட தொழில் திணைக்களத்தில் இரு தரப்புகளுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியாவுக்கு வருகை தந்திருந்தார். அதே நேரத்தில் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இயங்கும் மாவட்ட உதவி தொழில் ஆணையாளர் தலைமையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை இணக்கப்பாடின்றி முடிவுற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உடரத்தல்ல தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் கலனிவலி பெருந்தோட்ட கம்பெனிக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்து அன்றைய தினம் மாலை வீட்டு தோட்ட தொழிற்சாலையில் இருந்த தோட்ட அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக தெரிவித்து தனது ஆதரவாளர்களுடன் சென்றிருந்தார். இதன்போது தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி தொழில் நடவடிக்கைகளுக்கு பாதகம் விளைவித்தார் என அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரது சகாக்களுக்கு எதிராக கலனிவலி பெருந்தோட்ட நிறுவனத்தால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து பின் அமைச்சரை விசாரணைக்கும் வரவழைக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் போலீஸ் விசாரணைக்கு வருகை தந்திருந்த போது சரமாரியாக பேசி அதே நேரம் போலீஸ் விசாரணைக்கு வருகை தந்திருந்த போது சமரசமாக பேசி வீட்டு தோட்ட நிர்வாகம் இந்த முறைப்பாட்டை வாபஸ் பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் தோட்ட நிர்வாகத்தினால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்டிருந்த முறைப்பாடு வாபஸ் பெறப்படாமல் காணப்பட்ட நிலையில் போலீசார் நுவரெலியா மாவட்ட நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இவ்வாறு தொடரப்பட்ட வழக்கே நேற்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கு விசாரணை எடுத்துக்கொண்ட பதில் நீதிவான் ஜெயமினி அபகஹவத்த விசாரணைக்கு எதிர் தரப்பினர் மன்றுக்கு சமூகம் அளிக்காத பட்சத்தில் பிரதிவாதிகளான சந்தேக நபர்களை கைது செய்து ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கும்படி போலீசாருக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறித்த வழக்கு தொடர்பாக கலனிவலி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர மெத்தேகொட மற்றும் வழக்கறிஞர் பாலித்த சுபசிங்க மற்றும் வழக்கறிஞர் சுரேஷ் கயான் ஆகிய வழக்கறிஞர்கள் மூவரும் மன்றில் முன்னிலையாக இருந்தார்கள். இந்த வழக்கின் பிரதான சந்தேக நபரான அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் இவ்வாறு புரிந்து கொள்கிறோம். எனவே அமைச்சர் ஜீவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நடந்த வழக்கு விசாரணைகளில் ஆஜராகாமல் இருந்தமை இதற்கு ஒரு முக்கியமான காரணம்.